மீண்டும் வடக்கில் கிரீஸ் பூதம், விடுக்கப்படும் கடும் எச்சரிக்கை. வடக்கில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை, ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சுங்கத்தில் காணப்படும் முறைகேடுகளை அகற்ற சட்டங்களை கடுமையாக்க வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. பெருந்தோட்ட மக்களின் சம்பள விவகாரத்தில் அரசின் உண்மைத்தன்மை என்ன, நாமல் கேள்வி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்துக்கு சவால் மிக்கது, ரோஹித் அபேகுணவர்தன தெரிவிப்பு. அமெரிக்கா போரை விரும்பினால் நாங்களும் தயார், சீனா அதிரடி.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வடக்கில் கடந்த காலங்களில் கிரீஸ் பூதங்கள் ஏவி விடப்பட்டது போன்று மீண்டும் சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இருப்பதாகவும் இது தொடர்பாக மக்களும் ஊடகங்களும் விழிப்பாக இருக்க வேண்டும் எனவும் EPDPயின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் அரசியல் தரப்புகளுக்கு இடையிலான மக்கள் நலன் சார்ந்த நிலைப்பாடுகளில் இணைந்து செயற்படுவதற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாம் தயாராக இருப்பதற்கான சமிச்சை எம்மால் வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் பல்வேறு தரப்புகளும் உத்தியோகப்பற்றற்ற முறையில் எம்மை தொடர்பு கொண்டு வருகின்றனர். அது தொடர்பாக கட்சி மட்டத்தில் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. அதேவேளை கடந்த காலங்களைப் போன்று தனித்துவமான முறையில் வேணி சின்னத்தில் போட்டியிடுவதற்கான தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அது ஒரு புறம் இருக்க, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் தற்போதைய அரசாங்கத்தை கண்மூடித்தனமாக விமர்சிக்கும் நோக்கம் இல்லாத போதிலும் சரியான விடயங்களை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய தார்மீக கடப்பாடு இருப்பதாக கருதுகின்றோம். அந்த வகையில் யாழ் மாவட்டத்திலிருந்து JVP சார்பில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருக்கின்ற ரஜீவன் ஜெயானந்தமூர்த்தி முகப்புத்தகத்தில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பு தொடர்பாக தனிநபர் பிரேரணையை இன்று கொண்டுவரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான செயற்பாடுகள் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது எமது பிரதேசங்களில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கின்றது. சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளன. அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நாடாளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை கொண்டுவரும் அளவுக்கு யாழ்ப்பாணத்துக்கு தனித்துவமான பிரச்சினையல்ல. போதைப்பொருள் பாவனை என்பது நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற பிரச்சினை. கடந்த வாரம் கூட கொழும்பில் நீதிமன்றத்தினுள் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறான சூழலில் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருப்பதாக தனிநபர் பிரேரணை கொண்டு வருவது யாழ்ப்பாணத்தின் தனித்துவங்களையும் கௌரவத்தினையும் மலினப்படுத்தும் நிகழ்ச்சி நிரலை அடிப்படையாக கொண்டதோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்துகின்றது. அதேபோன்று தேர்தல் காலங்களில் கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் தற்போதைய அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. எமது மக்களை பொறுத்தவரையில் காணிகள் விடுவிக்கப்படும், காணாமல் போனோர் விவகாரத்துக்கு தீர்வு காணப்படும், அரசியல் கைதிகள் விடுதலை, பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குதல் போன்ற விடயங்கள் சொல்லப்பட்டுள்ள போதிலும் இதுவரையில் அவை தொடர்பான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலும் ஆயுத ரீதியிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கிழக்கு மாகாணத்தில் வாள்வெட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் அடிப்படைவாத அமைப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இவற்றை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது வடக்கில் கடந்த காலங்களில் கிரீஸ் பூதங்கள் ஏவி விடப்பட்டது போன்று மீண்டும் சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இருப்பதாகவும் இது தொடர்பாக மக்களும் ஊடகங்களும் விழிப்பாக இருக்க வேண்டும். எனவே தற்போதைய அரசாங்கம் தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக எமது மக்களை மலினப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளையும் சுமூகமான செயலுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தும் கருத்துக்களையும் வெளிப்படுத்தக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வடமாகாண கல்வியில் பாரிய பிரச்சினையாக இருப்பது ஆசிரியர் பற்றாக்குறையே என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் ஆசிரியர் பற்றாக்குறை தீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் முறையான நடவடிக்கைகளை எதனையும் முன்னெடுக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் 30,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்ற நிலையில் அரசு துறையில் 30,000 பேரை மாத்திரம் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. அதே நேரம் வடமாகாணத்தில் உள்ள கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் இடமாற்ற விடயத்தில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர். இதனை தீர்ப்பதற்கு முறையான இடமாற்றம் ஒன்று அவசியமாகும். வடமாகாணத்தில் உள்ள தேசிய பாடசாலைகளில் 10 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றிய ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதில் சிக்கல் காணப்படுகிறது. அத்துடன் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட 6,000 ரூபாய் கொடுப்பனவினை கஷ்டப்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காலத்துக்கு ஏற்ற நிறுவன கட்டமைப்பை உருவாக்க இலங்கை சுங்கத்துக்குள் கட்டமைப்பு ரீதியிலான மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2025 பாதீடு மற்றும் நிறுவன மறுசீரமைப்பு தொடர்பாக இலங்கை சுங்கத்தின் உயர் அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுங்கத்தின் செயல்திறனின்மை, மோசடி, ஊழல் மற்றும் பொதுமக்களிடையே காணப்படும் அதிருப்தி குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதற்கு தீர்வாக திணைக்கள செயற்பாடுகளை விரிவுபடுத்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சேவைகளை சிறப்பாக வழங்குவதற்கான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. திணைக்களத்துக்கான புதிய மறுசீரமைப்பு திட்டங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடன் இலங்கை சுங்கத்தில் காணப்படும் முறைகேடுகளை அகற்ற கடுமையான சட்டங்களை வகுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மனிதவள முகாமைத்துவம், புதிய ஆட்சேர்ப்பு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தியை துரிதப்படுத்துவது குறித்து இதன்போது ஜனாதிபதி அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். கடந்த ஆண்டு சுங்கம் அடைந்த வருமான இலக்குகளை ஜனாதிபதி பாராட்டியதுடன் இந்த வருட வருமான இலக்கை அடைய சுங்க திணைக்களம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெருந்தோட்ட மக்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்கிய போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது 1700 ரூபாய் போதும் என்கின்றார். ஆகவே பெருந்தோட்ட மக்களின் சம்பள விவகாரத்தில் அரசாங்கத்தின் உண்மைத்தன்மை என்னவென்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசு இயந்திரத்தை பலமுடையதாக்க வேண்டும் என்ற தேவை அரசாங்கத்துக்கு காணப்படுமாயின் தேசிய கொள்கை சபையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம். அரசு பழிவாங்கல் பற்றி தற்போது பேசப்படுகிறது. இதற்கு ஆட்சியிலிருந்த சகல அரசாங்கங்களும் பொறுப்பு கூற வேண்டும். அரசியல் பழிவாங்கல்களுக்கு அச்சமடைந்து அரசு சேவையாளர்கள் சேவை கட்டமைப்பில் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். இந்நிலைமை நீடித்தால் அரசு சேவை கட்டமைப்பு முழுமையாக பலவீனமடையும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை. இந்த அரசாங்கமும் வழங்கவில்லை. இதனை வரவேற்கின்றோம். இருப்பினும் எமது அரசாங்கத்தின் அரசு சேவையில் முகாமைத்துவம் மற்றும் நிறைவேற்றுத் துறையினருக்கு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது ஏதுமில்லை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ பெருந்தோட்ட மக்களுக்கு 1000 ரூபாய் சம்பளத்தை வழங்கினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 1700 ரூபாய் வழங்கினார். இந்த 1700 ரூபாய் போதாது என்று கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஆனால் தற்போது 1700 ரூபாய் போதும் என்கின்றார். ஆகவே பெருந்தோட்ட மக்களின் சம்பள விவகாரத்தில் அரசாங்கத்தின் உண்மைத்தன்மை என்ன என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்ததும் இல்லாமல் போய்விட்டது என்று அரசு சேவையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். யார் குறிப்பிடுவது உண்மை? புத்தாண்டுக்கு முன்னர் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்துக்கு சவால் மிக்கது என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மார்ச் 17 முதல் 20ஆம் தேதி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இருப்பினும் வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படவில்லை. வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறும் தினத்தன்று வாக்கெடுப்பு திகதியை அறிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே தாமதப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. விரைவாக திகதியை அறிவியுங்கள். இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்தின் மீதான மக்களின் நிலைப்பாட்டை உறுதியாக வெளிப்படுத்தும். தேசிய மக்கள் சக்தி இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று ஆட்சியமைத்துள்ளது. ஆகவே இந்த தேர்தல் அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமானது.
அரசாங்கத்தின் குறை நிறைகளை நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். பேசுவதை குறைத்துவிட்டு செயற்படுங்கள் என்று அரசாங்கத்திடம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்வரும் 15ஆம் தேதி காட்டு விலங்குகளை கணக்கெடுப்பதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. அரசு அதிகாரிகள் செய்ய வேண்டிய பணிகளை அரசியல்வாதிகள் செய்தால் பாரிய நெருக்கடிகள் ஏற்படும். அரச சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்ததும் இல்லாமல் போய்விட்டது என்று அரசு சேவையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். யார் குறிப்பிடுவது உண்மை? புத்தாண்டுக்கு முன்னர் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். அரசாங்கம் குறிப்பிடுவதை போன்று சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசு சேவையாளர்களுக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள். பொய்யுரைத்திருந்தால் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள். ஆகவே இடம்பெறவுள்ள தேர்தல் அரசாங்கத்துக்கு தீர்மானமிக்கது என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா போரை விரும்பினால் சீனா இறுதி வரை போராட தயாராக இருக்கிறது என அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் இன்று தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் அதன் எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளது. ஒருவேளை அமெரிக்கா போரை விரும்பினால் அது வரி விதிப்பு போர், வர்த்தக போர் அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் சரி, இறுதி வரை போராட நாங்கள் தயார் என்று அந்த பதிவில் தெரிவித்துள்ளது. தமது முயற்சிகளை அங்கீகரிப்பதற்கு பதிலாக அமெரிக்கா தம் மீது பழி சுமத்தியும் வரிகளை விதித்தும் அழுத்த முயற்சிப்பதாக சீனா தெரிவித்துள்ளது.